நாங்க ஒன்னும் ஆத்துல இருந்து கொண்டுட்டு வந்து நீர் கர்நாடகாக்காரங்கிட்ட கூட தண்ணி வாங்கிடலாம் போல, இவங்க கிட்ட தண்ணி வாங்க முடியல. வீணா போய் ஆ- கடல்ல கலக்கிற தண்ணீரை தான் கொண்டு வந்து விட சொல்றோம். நாங்க என்னமோ கு- குடிநீரை நீங்க காசு போட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லல, வீணாகிற தண்ணி தான் கேட்கிறோம். நீங்க வீண் பண்ற தண்ணியை நாங்க பயன்படுத்துவோம், இந்த விவசாயம் செழிக்கும், சுற்றி இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் வந்துட்டு செழிப்படையுது, நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்ததுன்னா ஒரு தடவை இந்த பனமரத்துப்பட்டி ஏரி ரப்புனா சுத்தி இருக்கக்கூடிய நிலத்தடி மட்ட நீர் நீரெல்லாம் உயருங்கிற பொழுது இங்க இருக்கக்கூடிய போர்லாம் ஈஸியா வந்துட்டு நல்லா தண்ணி வந்துடும். ஆயிரம் அடி போர் போட்டா கூட தண்ணி வரல, காசு தான் வீணா போகுது. விவசாயம் எதை வச்சு செய்யறது? ஏ- ஏற்கனவே எங்களுக்கு நாங்க விவசாயம் செய்யக்கூடிய பொருட்களுக்கு சரியான விலை நிர்ணயிக்கப்படுவதில்லை, நஷ்டப்படுறோம், போடுற காசை எடுக்க முடியல. அப்ப அந்த அதுக்கு கூட எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டீங்க. சரி, நிவாரணம் அந்த அரசாங்கம் தரதில்லை, சரி தண்ணீர் தானே கேட்கறோம். தண்ணீர் தண்ணீர் என்ன ஒரு அடிப்படை தேவை இல்லையா? விவசாயம் என்ன உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் இல்லையா? அப்ப இந்த விவசாயம் செழிக்கணும்னா இந்த ஏ- ஏரியை நீங்க ரப்பி தரணும். இந்த அரசாங்கம் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே இதற்காக விடுவிக்கப்பட்ட நிதியானது என்ன ஆனது என்று நீங்கள் எங்களுக்கு கணக்கு சொல்ல வேண்டும். வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.